நாட்டு மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதில் நேரத்தை செலவிடுவதற்கு பதிலாக அவர்கள் தங்கள் சொந்த குடும்ப உறுப்பினர்களை வேட்டையாடுகின்றார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பியவர் தான் என்றாலும் அதற்கான விலையை தனது சகோதரர் கொடுக்க வேண்டியிருந்தது. ஏன் இப்படி செய்கின்றீர்கள் என்று என்னிடம் கேட்காதீர்கள். பிரதி பாதுகாப்பு அமைச்சர், காவல்துறை அமைச்சர் மற்றும் நாட்டின் ஜனாதிபதியிடம் கேளுங்கள். ஆனால் அரசாங்கம் மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு பதிலாக அரசியல்வாதிகளையும் அவர்களது குடும்பத்தினரையும் வேட்டையாடுவதில் நேரத்தை செலவிடுகிறது. நாட்டின் நாடாளுமன்றத்தில் நான் தான் கூச்சலிடுகின்றேன். என் சகோதரன் சிறைக்கு சென்றார். அடடா, அவர்கள் அதிவேக நெடுஞ்சாலை வழியாக பெலியத்தை வரை வந்து அவரை கைது செய்தனர். நீங்கள் எங்களை வரச் சொன்னா நாங்கள் வருவோம். பெட்ரோல் நிரப்பி வாகனங்களை செலுத்தி பெலியத்தவிற்கு செல்வது வெட்கக்கேடானது. எங்களை வரச் சொன்னால் நாங்கள் வந்து சாட்சியத்தை வழங்கியிருப்போம். நாங்கள் தவறு செய்திருந்தால் அதை நீதிமன்றத்தில் நிரூபியுங்கள். ஊடகங்களில் ஷோ காட்டி மக்களின் பணத்தை வீணாக்காதீர்கள். இந்த வழக்கை ஊழல் தடுப்பு குழுவினரின் செயலாளரான தற்போதைய காவல்துறை அமைச்சரே தொடங்கினார். அவர் தனது கடந்த கால ஆதாரங்களை பயன்படுத்தி இன்று அதே வழியில் தனது அரசியல் வேட்டையை செயல்படுத்த முயற்சிக்கின்றார். அரசாங்கம் எதிர்க்கட்சிகளை அடக்கி தனது சொந்த அரசியலை முன்னெடுக்க முயற்சிக்கிறது. நாங்கள் தெளிவாக தவறு செய்திருந்தால் அந்த தவறை நீதிமன்றத்தில் நிரூபியுங்கள். நாங்கள் அரசியல் பழிவாங்கல்களில் ஈடுபட மாட்டோம். முடிந்தால் எங்களை சாட்சியங்களுடன் பிடியுங்கள். அதை விட்டு ஊடக ஷோக்களால் மக்கள் பசி ஆறாது என்பதை அரசாங்கம் அறிந்திருக்கட்டும். முடிந்தால் பிடியுங்கள். தவறு யார் செய்திருந்தாலும் சாட்சியங்கள் இருப்பின் தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில்தான் நாம் இருக்கின்றோம். பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோகித ராஜபக்ஷவை பிணையில் விடுவிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீண்ட பரிசீலனைக்கு பிறகு கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுள ரத்நாயக்க இந்த உத்தரவை பிறப்பித்தார். அதன்படி சந்தேக நபரை தலா ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள இரண்டு சரீர பிணைகளில் விடுவிக்க உத்தரவிடப்பட்டது. சந்தேக நபர் வெளிநாடு செல்வதற்கு தடை விதித்த நீதிமன்றம் இது குறித்து குடிவரவு மற்றும் குடியகழ்வு கட்டுப்பாட்டாளருக்கு அறிவிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. இதன்படி சந்தேக நபரை ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை போலீஸ் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் ஆஜராகுமாறும் சாட்சிகளுக்கு செல்வாக்கு செலுத்துவதை தவிர்க்குமாறும் நீதவான் உத்தரவிட்டார். நீதிபதி தனது முடிவை அறிவிக்கும் போது சந்தேக நபரை மேலும் காவலில் வைக்க போதுமான மற்றும் திருப்திகரமான ஆதாரங்களை அரச தரப்பு சமர்ப்பிக்க தவறியதால் பிணை சட்டத்தின் விதிப்படி பிணையில் விடுவிக்க உத்தரவிட்டார். ரத்மலானை ஸ்ரீமல் பிரதேசத்தில் அமைந்துள்ள முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வீடு மற்றும் காணியை வாங்கியது தொடர்பாக நிதி மோசடி குற்றச்சாட்டின் பேரில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.